அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு அடுத்த மாதம் முதல். வவுனியாவில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்தியது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. உச்சகட்ட அழுத்தத்தில் ரணில், மக்கள் பார்வைக்கு வரும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை. ஜனாதிபதியின் பங்கேற்புடன் சிறப்பு இப்தார் நிகழ்வு. பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் மட்டுமன்றி அந்த முகாம்கள் உருவானமைக்கான காரணத்தையும் ஆராய வேண்டும், நளின் பண்டார. பொதுவான ஆணைக்குழு ஒன்றை நியமித்து ஜேவிபியினரிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், மனோ கணேசன். வடக்கில் 16,000 ஏக்கரில் தென்னை முக்கோண வலயம், இலவசமாக தென்னங்கன்றுகள் உரம் வழங்குவதற்கும் நடவடிக்கை, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே மோதல். திடீரென சுகவீனமடைந்த ரயில் சாரதி, இடைநடுவில் தவித்த பயணிகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளது.
தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாதச் சம்பளம் வழங்குவதற்கான வழக்கமான தேதிக்கு முன்னதாக ஏப்ரல் 10ஆம் தேதி அவற்றை வழங்க அரசாங்கம் தயாராகி வருகிறது. அதற்கமைய 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 21ஆம் தேதி நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒரு வார காலப்பகுதியில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகைகள் தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசு ஊழியர்களின் சம்பளம், ஊக்கத்தொகை மற்றும் கொடுப்பு கனவுகளை அதிகரிக்க யோசனைகளை முன்வைத்தார். இந்த மாதம் 21ஆம் தேதி வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படவுள்ள நிலையில் மார்ச் மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னர் அங்கீகரிக்கப்பட்ட அதிகரிக்கப்பட்ட நிதியை வழங்குவதற்கான திட்டம் அடங்கிய சுற்றறிக்கையை பொது நிர்வாக அமைச்சு வெளியிட உள்ளது. சுற்றறிக்கை வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக நிதியமைச்சின் உயர் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் கட்சி 54 தொழிற்சாலைகளை எரித்தமைக்கு மன்னிப்பு கோருமாயின நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்றைய பெருந்தோட்ட அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நேற்றைய அமர்வின் போது மலையகத்தை இதுவரை பிரதிநிதித்துவப்படுத்திய மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் மலையக மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டுமென தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி தெரிவித்தார்.
இதற்கு பதிலளித்த ஜீவன் தொண்டமான் மலையக மக்களின் பிரதிநிதிகள் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். அத்துடன் இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் இணைந்து 2,21,000 மலையக மக்களை நாடு கடத்தியதாக சுட்டிக்காட்டினார். அதற்கு யார் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் என அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் எங்களுடைய சமூகத்தை நாடற்ற சமூகமாக மாற்றியமைக்க யார் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வவுனியா மாவட்டத்தின் 5 உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட நேற்றைய தினம் வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை ஆகிய 5 உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கதிரை சின்னத்தில் போட்டியிட உள்ளது. அதற்கான கட்டுப்பணத்தை வாசல விக்ராஜ் உள்ளடங்கிய கட்சி முக்கியஸ்தர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தினர்.
நாட்டில் தற்போது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் பொதுமக்களும் பார்வையிடலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
அதன்படி நாளை முதல் பாராளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறித்த அறிக்கையை பொதுமக்கள் பார்வையிட முடியும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கருத்துரைத்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்த நிலையில் இந்த அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலின் போது பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என தெரிவித்தார். 1980ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சி நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் சட்டவிரோத தடுப்பு காவல்கள் போன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. இந்த நிலையில் 94ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கம் பட்டலந்த சித்திரவதை கூடத்தை விசாரிக்க ஒரு முழுமையான ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமித்தார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவும் ஆணைக்குழுவின் முன் சாட்சியம் அளித்தார். ஆதாரங்களை ஆராய்ந்த பின் அதனுடன் தொடர்புடைய அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் 1998ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி வழங்கப்பட்ட போதிலும் அப்போதைய அரசாங்கம் அந்த அறிக்கை தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
முஸ்லிம்களின் புனித ரம்லான் நோன்பு மாதத்தையிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்புடன் இஃப்தார் நிகழ்வு நேற்று பிற்பகல் அலரி மாளிகையில் நடைபெற்றது.
இஸ்லாமிய மத தலைவர்களும் ஏராளமான இஸ்லாம் பக்தர்களும் இதில் கலந்து கொண்டதுடன் மேலும் இஸ்லாமிய சமய நிகழ்வுகளுக்கு முன்னுரிமை அளித்து இந்த நிகழ்வு நடைபெற்றது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி இந்த நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றியதுடன் தேசிய ஒருங்கிணைப்பு பிரதி அமைச்சர் முனீர் முலாபரும் நிகழ்வில் உரையாற்றினார். சையத் அப்துல்லா சஹித் மௌலவி ரம்லான் மாதத்தின் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் இந்த நிகழ்வில் சிறப்பு சொற்பொழிவாற்றினார். சிறப்பு பிரார்த்தனைக்கு பிறகு மாலை 6:23 மணிக்கு நோன்பு திறக்கப்பட்டவுடன் அதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்து இடம்பெற்றது. இதனையடுத்து இப்தார் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தவர்களுடன் ஜனாதிபதி சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி, வெளிநாட்டு அலுவல்கள் மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், உயர்ஸ்தானிகள், தூதுவர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் மட்டுமின்றி அந்த முகாம்கள் உருவானமைக்கு காரணமாக இருந்த விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளை நடத்தி உண்மையை கண்டறிய வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணியால் 1988 மற்றும் 1989 காலத்தில் கொல்லப்பட்ட சகல தரப்பினருக்கும் நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதி வழங்கல் ஒருதலை பட்சமாக அமையக்கூடாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். பட்டலந்த விசாரணை அறிக்கையை சபைக்கு சமர்ப்பித்து சபை முதல்வர் பல விடயங்களை குறிப்பிட்டார். அங்கு நடந்த சம்பவத்தை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. ஆனால் பட்டலந்த சம்பவம் ஏன் உருவானது என்ற பிரச்சினை உள்ளது. 88 மற்றும் 89ஆம் ஆண்டு காலத்தில் பயங்கரவாதம் இருந்தது. அதனால் இரு தரப்பிலும் 60,000 பேர் வரையில் கொல்லப்பட்டனர். கிராம சேவர்கள், வைத்தியர்கள், போலீசார் மிலேச்சத்தனமாக கொல்லப்பட்டனர். இதனால் பட்டலந்த தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதுடன் 88 மற்றும் 89 காலப்பகுதியில் கொல்லப்பட்ட பலரின் குடும்பங்களின் பிள்ளைகள் இருக்கின்றனர். உங்களின் இராணுவ அமைப்பிலும் அதனுடன் தொடர்புடையவர்கள் இருக்கின்றனர். இந்த வரலாறு மூடப்பட்டிருந்தது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து மறுநாளே நினைவுக்கு வர வேண்டிய விடயம் அல் ஜசீராவில் கூறப்பட்டதை தொடர்ந்தே நினைவுக்கு வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தேடி அறிந்து அது தொடர்பில் நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும்.
அரசாங்கத்திற்கு அரசியல் லாபம் கிடைக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட சம்பவங்கள் பற்றி மாத்திரமின்றி அனைத்து மனித உரிமை மீறல்கள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுவான ஆணைக்குழு ஒன்றை நியமித்து ரணில் விக்ரமசிங்கவிடமும் தமிழ் முஸ்லிம் அரசியல்வாதிகளிடமும் மாத்திரமின்றி ஜேவிபியினரிடமும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார். பட்டலந்த வதை முகாம் தொடர்பான அறிக்கை சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டு இது தொடர்பில் வழக்கு தொடரப்பட வேண்டும். இங்கு இடம்பெற்ற கொலைகள் உள்ளிட்ட குற்ற செயல்கள் தொடர்பில் ஆராய வேண்டும். எனினும் படலந்த வதை முகாம் பற்றி மாத்திரம் ஏன் விசாரிக்க வேண்டும் என்ற கேள்வி தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. 1948ஆம் ஆண்டிலிருந்து பல்வேறு சந்தர்ப்பங்களில் தமிழர்களுக்கு எதிரான குற்ற செயல்கள் இடம்பெற்றுள்ளன. அதன் பின்னர் வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலை, இறுதி யுத்தத்தின் போது தமிழர்கள் கொல்லப்பட்டமை, குடும்பத்தோடு சென்று இராணுவத்திடம் சரணடைந்தவர்கள், கொழும்பில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல், காணாமல் ஆக்கப்படுதல் என்பன தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இவை மாத்திரமன்றி சர்வதேச அளவில் பேசப்பட்ட இனப்படுகொலைகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எனவே படலந்த விவகாரம் தொடர்பில் மாத்திரமன்றி தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு அரசியல் லாபம் கிடைக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட சம்பவங்கள் பற்றி மாத்திரமின்றி அனைத்து மனித உரிமை மீறல்கள் குறித்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் பயங்கரவாதமோ அல்லது அரச பயங்கரவாதமோ இருக்கக்கூடாது. விசாரணைகளுக்கு எமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொதுவான விசாரணை ஆணைக்குழுவை நியமித்து ரணிலை மாத்திரமன்றி தமிழ் முஸ்லிம் அரசியல்வாதிகளை மாத்திரமன்றி ஜேவிபியினரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் 16,000 ஏக்கர் நிலப்பரப்பில் தெங்கு முக்கோண வளையம் அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு 5500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இலவசமாக தென்னங்கன்றுகள் மற்றும் உரம் வழங்குவதற்காக 819 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதோடு நீர் விநியோகத்திற்கும் நிலப்பரப்புக்கு அமைய நிவாரணம் வழங்கப்படும் என பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார்.
தேங்காய் விநியோகத்தில் தட்டுப்பாடு காணப்படுகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு காலத்தில் இலங்கையில் இருந்து தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆனால் தற்போது இறக்குமதி செய்யப்படுகிறது. அரசுக்கு சொந்தமான தென்னந்தோட்டங்கள் கடந்த 5 ஆண்டு காலமாக உரம் வழங்கப்படவில்லை. தோட்டங்கள் முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று எதிர்க்கட்சியினரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். தேங்காய் தோட்டங்களை முறையாக பராமரிக்காமல் சிறந்த விளைச்சலை எதிர்பார்க்க முடியாது. சிலாபம் மற்றும் குருநாகல் பகுதிகளில் உள்ள தெங்கு தோட்டங்கள் முறையாக பராமரிப்பதற்கு உரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் தெங்கு பயிற்சிக்குரிய காணிகள் அரசியல்வாதிகளின் அனுசரணையுடன் துண்டாக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. தெங்கு பயிற்சிகை தொடர்பில் 10 ஆண்டு கால தேசிய கொள்கை திட்டத்தை தயாரிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். வருடாந்தம் 3000 மில்லியன் தேங்காய்களுக்கான கேள்வி காணப்படுகிற நிலையில் கடந்த ஆண்டு 2754 மில்லியன் தேங்காய்கள் மாத்திரமே உற்பத்தி செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இடையில் இணக்கப்பாடுகள் ஏற்படாவிடின் யானை சின்னத்தில் ஐக்கிய தேசிய கட்சி போட்டியிடும் என கட்சியின் தவிசாளரும் முன்னாள் எம்பியுமான வஜிர அபேவர்தன தெரிவித்தார்.
தற்போது நடாத்தப்படும் பேச்சுக்கள் வெற்றியளித்தால் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் பொதுவான சின்னத்தில் போட்டியிடும் சாத்தியம் ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று சனிக்கிழமை வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக வஜிர தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சுரிகோத்தவில் தொகுதி அமைப்பாளர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முடிந்தளவு முயற்சித்தார். இணக்கப்பாடு எட்டப்பட்டு யானை சின்னத்தில் தேர்தலில் களமிறங்க வேண்டும் என்பது எமது இலக்காகும். அடுத்த தெரிவு ஏதேனும் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியாகவோ ஐக்கிய மக்கள் சக்தியாகவோ அன்றி சுயாதீன சின்னம் ஒன்றில் போட்டியிடுவதாகும். ஒரே ஒரு ஆசனத்தை மாத்திரம் ஐக்கிய தேசிய கட்சி கொண்டிருந்த போதும் நாம் அழிந்துவிட்டதாக சிலர் எண்ணினர். ஆனால் அந்த ஒரு ஆசனமே இலங்கையின் 8வது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்தது. எனவே தற்போது ஒரு ஆசனம் கூட இல்லை என நாம் சோர்வடைந்து விடக்கூடாது. ஒரு ஆசனம் கூட இல்லாமல் ஜனாதிபதியாகலாம். ஐக்கிய தேசிய கட்சியின் பலம் மிக்கது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அவர்கள் இருவரும் திரும்பி வந்ததை அறிந்ததும் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று மனைவிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் தேசபந்து தென்னகோன் இருக்கும் இடம் குறித்து எந்த தகவலும் அறியவில்லை என அவர்கள் தெரிவித்ததாக போலீசார் தெரிவித்தனர். மாத்தறை வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் முன் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டது. எவ்வாறாயினும் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 15 நாட்கள் கடந்துவிட்ட போதிலும் இன்று வரை அவர் தொடர்பான தகவல்கள் கிடைக்கவில்லை.
கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமுல்லை வளாகத்தில் வர்த்தக பிரிவு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட கைகலப்பில் ஒரு மாணவன் காயமடைந்த நிலையில் ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த பல்கலைக்கழகத்தில் வர்த்தக பிரிவில் இரண்டாம் ஆண்டில் கல்வி கற்று வரும் 4 மாணவர்களிடையே சம்பவ தினமான நேற்று ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதை அடுத்து ஒரு மாணவன் காயமடைந்த நிலையில் ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து காயமடைந்த மாணவன் போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டை அடுத்து விசாரணைகள் மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயில் ஒன்று ஹட்டன் ரயில் நிலையத்தை நெருங்கும் போது சாரதி திடீரென சுகவீனமடைந்துள்ளார்.
இதன் காரணமாக நேற்று மாலை 5 மணியளவில் ரயில் சில மணி நேரம் தாமதமாகியது. இதனால் ரயிலில் பயணித்த பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஹட்டன் ரயில் நிலைய அதிகாரிகள் நாவலப்பிட்டி ரயில் நிலையத்திலிருந்து மற்றுமொரு சாரதியை ஹட்டன் ரயில் நிலையத்துக்கு அழைத்து மாலை 5:30 மணிக்கு ரயிலை அதன் இலக்குக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். பின்னர் சுகயீனமுற்ற சாரதி சுவசெரிய ஆம்புலன்ஸ் மூலம் டிக்கோயா ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் ஜப்னகலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.